பாபருக்கும் அவுரங்கசீப்பிற்கும் நாங்கள் பிள்ளைகள் அல்ல என்றும், எங்கள் முன்னோர்கள் கந்தசாமியாகவோ ராமசாமியாகவோ தான் இருக்கிறார்கள் என்றும் பாஜக சிறுபான்மையினர் பிரிவைச் சேர்ந்த வேலூர் இப்ராஹிம் கூறியுள்ளார். முருகபக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக மதுரைக்கு வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசும்போது இவ்வாறு தெரிவித்தார்.
நாங்கள் இன்றைக்கு இஸ்லாமியர்களாக, கிறிஸ்துவர்களாக மத வழிபாட்டின் முறையில் வெவ்வேறாக இருந்தாலும் எங்களுடைய முப்பாட்டன் முருகனைத்தான் வணங்கி இருக்கிறான். நாங்கள் அரபு பிரதேசத்திலிருந்தோ அல்லது ஆப்கானிஸ்தானிலிருந்தோ வந்தவர்கள் அல்ல. பாபருக்கோ அவுரங்கசீப்புக்கோ பிள்ளைகள் அல்ல நாங்கள். எங்களுடைய முன்னோர்கள் கந்தசாமியாகவோ ராமசாமியாகவோ தான் இந்த மண்ணில் இருந்திருக்கிறார்கள். இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களாக உள்ள நாங்கள் எங்களுடைய மூதாதையர்கள் எதை வழிபட்டார்களோ அந்த வழிபாடு இன்றைக்கு சிதைக்கப்படுவதற்கு இந்த திமுக ஆட்சி முன்னிறுத்துமையானால் நாங்கள் அனைவர்களும் ஒன்றிணைப்போம். எங்களுடைய மூதாதையர்களின் வழிபாட்டு உரிமைகளை நாங்களும் ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம், மீட்டெடுப்போம் என்பதற்காகத்தான் இந்த மாநாட்டில் திரளாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் பங்கேற்கிறோம். இது ஒரு அற்புதமான மாநாடு, ஆன்மீகத்திற்கான மாநாடு, தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இருக்கக்கூடிய மாநாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.